நம்ம இல்லைன்னா அந்த லைவே இல்லடான்னு நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா, கற்பனை உலகத்துல மிதந்தீங்கன்னா உண்மையை சொல்லிட்டனோ. நானெல்லாம் வரலன்னா கேட்க மாட்டாங்க. மொத குற்றவாளியே நீதான். நான் டெய்லியும் லைவ் வருவதால் எனக்கு வேலை இல்லை என்று எண்ணி விட வேண்டாம். உன்னை நான் லிஸ்ட்லயே சேர்த்துக்கலடா கோபாலு. சேர்த்துக்கிட்டேனா? எதே முத குற்றவாளியே நீதான். லைவ்ல முக்கிய புள்ளியே நீதான். அக்கா இங்க இருக்கிறதுல நான் தான் சீனியர் என்பதை பெருமையாக சொல்கிறேன். உன்னெல்லாம் விட சீனியர் ரெண்டு பேர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க தெரியுமா? நீ எல்லாம் வந்து ஆமாண்டா கோபாலு, இல்ல லைவ் ஆரம்பத்துல இருந்தே நீ இருக்கல. ஆமாண்டா ஆமாண்டா. ஆனா உன்னடா விட சீனியர் வந்து இருந்தாங்க, இருக்கிறாங்க. தனுஷ்லாம் வந்து ஆரம்பத்துல இருந்தே இல்ல தனுஷ் லைவ் நான் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே தனுஷ்லாம் ஃபர்ஸ்ட். தனுஷ்னா ஒரு ஒன் ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருக்குமா நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணி நீங்க வந்தது? தனுஷ் சங்கர் அண்ணானுக்கு வந்து என்ன தெரியாம இருக்கலாம், ஆனா சங்கர் அண்ணனா எனக்கு ஏழு மாசமா எட்டு மாசமாவே தெரியும். ஆமா தனுஷ் தம்பின்னு ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்ட் தம்பி அஜய், அவன் தான் ஃபர்ஸ்ட் தம்பின்னு உள்ள என்ட்ரி ஆனது எனக்கு. அஜய்க்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்பேனர் கொடுத்தது. அஜய் அப்புறம் தான் அஜு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க, மைண்ட்ல இருக்கும். பல முறை போலீஸ் குரூப் அடி வாங்கிய அனுபவம் உள்ளது. ஆமாண்டா, உன்னை போட்டு ஸ்பேனர் வச்சுக்கிட்டு உன்னை கொலை பண்ணுவாங்கல்ல. நானெல்லாம் போன வாரம் இருந்ததா உங்களுக்கு சார். உங்களுக்கு ஆயிரம் பேர் கண்ணுக்கு முன்னாடி இருப்பாங்க சங்கர் சார். உங்களுக்கு வந்து ஆயிரம் பேர் கண்ணுல முன்னாடி இருப்பாங்க சார். நாங்கள் வந்து நான் என் கண்ணுக்கு வந்து ஒரு சிலர் தான் தெரிவாங்க சார், சரிங்களா? நான் வந்து அதிகமாக எல்லாரையும் கூட்டு சேர்த்துக்க மாட்டேன் சார். எனக்கு வந்து எல்லாரையுமே சேர்த்துக்கணும், எனக்கு எல்லாருமே வேணும்னு நான் நினைக்க மாட்டேன். எனக்கு ஒருத்தர் இருந்தாலும் அவங்க உண்மையாக இருக்கணும்னு நினைப்பேன். அதனால் அவங்கள மட்டும் நான் வந்து மைண்டில் வச்சுப்பேன். அவங்க அதே மாதிரி அவங்கள வந்து நான் தேட ஆரம்பிப்பேன். அவங்க மேலே கொஞ்சம் பொறாமைப்பட ஆரம்பிப்பேன். போட்டி வரும் அவங்க எங்கேயாவது அப்படின்ற ஒரு ஒரு பாசம் வந்துடும். அதனாலேயே அதிகமாக யாரையும் கிட்ட சேர்த்துக்கிறது இல்லை, சரியா? அதில் வந்து நீங்கள் வந்து ஆயிரம் பேர் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் என் கண்ணுக்கு சங்கரண்ணா தெரிவார், சரியா? ஓகே. அப்புறம் நண்பா, முக்கிய குற்றவாளி சங்கரண்ணா, நண்பா, மகி, இந்த மூணு குற்றவாளி. மகி வந்து என்னுடைய எதுலையுமே சேர்த்துக்க முடியாத ஒரு தம்பி. அவன் தனி, அவன் வந்து எப்பவுமே சைலண்ட் வாட்ச் பண்ணுவான். அவன் இருப்பான், கமெண்ட் பண்ண மாட்டான்.
காமெடியாக சொன்னதுக்கு சீரியஸாக எடுத்துக்காதீங்க. என்ன இப்படி பண்ணுறீங்க? போடா பொக்கத்தம்பி, எப்போ பாரு என்ன சொல்லிக்கிட்டே இருக்கிற நீ. அது ஒரு காலம், எத்தனை டைம் விட்டு பிளாக் எத்தனை ஆயிடு, இப்படி பண்ணுறீங்களே நந்தக்கா. நந்துமா வணக்கம். உன்னை போய் தப்பா நினச்சிட்டு நெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்கு. ஆ அமிர்தாஞ்சன் தரவா? அது பேர் என்ன? சைபால். சைபால் தரவா? சைபால். அக்கா உண்மையை சொல்லட்டா, சகா அண்ணாவா பார்த்தா பாவமா இருக்கு, இருந்தாலும் நைட்டு வெயிட் பண்ணி சாப்பிட்றாங்களா, அதை பார்த்தா பொறாமையா இருக்கு. புரியல நான் சொல்றேன். அக்கா உண்மையை சொல்லட்டா, சகா அண்ணாவை பார்த்தா பாவமா இருக்கு, இருந்தாலும் நைட்டு வெயிட் பண்ணி சாப்பிட்றீங்களா, அதை பார்த்தா பொறாமையா இருக்குக்கா. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவர் தான் தோசை ஊற்றி கொடுப்பாரு, அதனால. இல்லை இப்போல்லாம் ஊற்றி கொடுக்க மாட்றாரா, ரொம்ப பண்ணுறாரு இப்போல்லாம். அப்போல்லாம் வந்து நைட்டு தோசை ஊற்றி கொடுத்து தக்காளி தொக்கு வச்சு கொடுப்பாரு. எதே சைபாலா, நெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்குன்னு சொன்னீங்க. தடவிக்க நமக்கு இப்படி வாழ்க்கை அமையுமா என்று பொறாமை அக்கா. அது ஏன்டா எல்லாரும் எங்கள் எங்க எங்களுடைய லைஃப்பை பார்த்து பொறாமப்படுறீங்க? நானும் எங்கள் வீட்டுக்காரையை பார்த்து லோ ஃபீல் ஃபீல் பண்ணுங்க. அதாவது எப்படி என்றால், மனைவி நேசியுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் நேசிப்பார், அதனால வந்து அந்த அன்பு நானும் நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, பொறாமப்படாத, கண்டிப்பாக உனக்கு அதே மாதிரி ஒரு பொண்ணு பார்த்து நான் கட்டி வைக்கிறேன், சரியா? ஆனால் உன் கூட தெரியல, கஷ்டமாக தான் இருக்கும். அதானே அதானே டைம் ஓவர் நந்துமா, பத்து கிளாக் போகுதுமா. ஐயோ சரி பார்க்கலாம் பார்க்கலாம், க்ளோஸ் பண்ணலாம் இருங்க. அப்புறம் இருக்கிறவங்களாம் போயிடுவாங்க, அப்புறம் பதினோரு மணிக்கு யாருமே வர மாட்டேங்கிறீங்க. சரி பதினோரு மணிக்கு பேசிக்கலாமா? கோபாலு, பிரதீப்பு, மகி, சங்கரண்ணா, தனுஷ் வந்துடுறீங்களா பதினோரு மணிக்கு? அப்போ பேசிக்கலாமா? கண்டினியூ.